கதிர்காமத்தில் என்ன நடந்தது, மண்டூர் முருகன் ஆலயம் எப்போ ஆரம்பிக்க போகுது, கதிர்காமத்தில் நிற்கும் போது சஜிந்தன்கிட்ட திடீரென்று ஒரு கோல் வந்தது, சஜிந்தனுக்கு என்ன நடந்தது, அதோட நாங்கள் வந்து கதிர்காமம் இப்போ கதவு திறக்கிற அந்த பாதையை வந்து திறக்கிற அன்றைக்கு வந்து நாங்கள் நடைப்பயணத்தில் ஈடுபட்டிருந்தோம். அப்போ அதனால் வந்து இப்போ அங்கே ஜோதிலிங்கம் அண்ணாட வீட்டில் நடந்த சம்பவம் ஒன்றையும் பதிவேற்ற முடியாமல் போயிட்டுது. அதாவது ஆறாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி. அப்போ அந்த அன்றைய நாள் என்ன நடந்தது, அதுக்கு இடையில் நாங்கள் நிற்கும் போது நிறைய அழைப்புகள் வந்திருந்தது. அதனால் என்னென்ன நடந்தது, அது மட்டும் இல்லை, இப்போ நாங்கள் வந்து ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறோம், செரைட்டி ஓப்பன் பண்ணுறோம் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோக்கள் சொல்லியிருந்தோம். இப்போ அது என்ன நடந்தது, இது சம்பந்தமான நிறைய தகவல்களை நாங்கள் அப்படி சொல்ல போகின்றோம். அது மட்டும் இல்லை, தாந்தா முருகன் ஆலயம் எப்போ ஆரம்பிக்க போகின்றது, இது எல்லாமே வந்து இதில் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப்ல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய தருணம் இன்றைக்கு நான் எங்கே நின்று கொண்டு இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் எங்களுடைய கிராமம் வெல்லாவெளியில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். வெல்லாவெளியில் இந்த பக்கமாக பாருங்கள், இந்த மாடுகள் எல்லாம் மேய்ஞ்சு கொண்டிருக்குது. இந்த பக்கமாக இந்த பனை மரங்கள்லாம் நிறைய இருந்து கொண்டிருக்கு. இந்த இதை வந்து சோதையங்கட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ இது வந்து ஒரு வயல் வெளியில் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து பனை மரங்கள் தான். அப்போ இந்த பனை மரத்தில் ஒரு ஓரமாக அப்படியே வந்து நான் நின்று இந்த வீடியோவை எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். என்ன காரணத்துக்காக இந்த இடத்த நின்று கொண்டிருக்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நம்மளுடைய மாடுகளை எல்லாம் வந்து பார்த்து இப்போ ஒரு மாத காலத்துக்கு மேலே ஆயிட்டுது. அப்போ நான் இப்போ கதிர்காம பாத யாத்திரையாக நடந்து போயிருந்தோம். அப்போ ஒரு சில நாட்களுக்கு முன்னாடியாக வந்திருந்தோம். அப்போ நம்மளுடைய மாடுகளையும் பார்த்துட்டு அப்போ இந்த இடத்துல நின்று ஒரு வீடியோவை எடுப்போம் நம்முடைய உறவுகளுக்காக வேண்டி. இப்போ நடந்த சம்பவங்கள், இப்போ இனி நாம் என்ன செய்ய போகிறோம் என்றதை எல்லாத்தையும் வந்து கூறுவோம் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ நான் இப்போ எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். அப்போ அந்த வகையில் இப்போ நாம் கதிர்காமத்துக்கு போயிருந்தோம் பாத யாத்திரையாக. அப்போ போகும்போதே வந்து இப்போ வேஷ்டியெல்லாம் கொண்டு போய் தான் இருந்தோம். இப்போ அங்கே வழிபாட்டில், அதாவது எம்பெருமானை வழிபடும் போது ஆலயத்துக்குள்ளே போகும்போது வேஷ்டி கட்டி போகிறதுக்காக வேண்டி அப்போ அதே மாதிரி நாம் ஈடுபட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ முதலாவது நாள் ரெண்டாவது நாள் நான் வந்து பாத யாத்திரையில் ஈடுபடும் போது உண்மையிலே வேஷ்டி கட்டல. என்ன சொன்னால் வந்து நடக்கும்போது கொஞ்சம் தெரிந்த கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. அதனால் வந்து நான் வந்து ஷோர்ட்ஸே போட்டேன். அவன் அப்படி போட்டுக்கக்கூடாது, அது தவறு தான். போகும்போதே வேஷ்டியை கட்டியிருக்கணும். ஆனால் முதலாவது நாள் இரண்டாவது நாள் எம்பெருமானை நோக்கி அந்த நடைப்பயணத்தை மேற்கொள்ளும் போது, பாத யாத்திரை மேற்கொள்ளும் போது வேஷ்டி கட்டல, ஷோர்ட்ஸ் தான் போட்டிருந்தேன். அப்போ உண்மையிலே அது வந்து பிழை, வேஷ்டி கட்டிருக்கணும். அப்போ நிறைய நம்மளுடைய உறவுகள்லாம் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, கருத்துக்கள் தெரிவிச்சிருந்தீங்க. தம்பி பாத யாத்திரை போகும்போது வேஷ்டி கட்டாயம் முக்கியம், வேஷ்டியை கட்டி போகணும் அப்படின்ற மாதிரி. அது பிள்ளை தானே. அப்போ மற்ற மற்ற இடங்களில் நான் வேஷ்டியாக கட்டி போனேன். நான் கண்டிப்பாக அடுத்த அடுத்த நான் அதை சரி செய்து கொள்கிறேன். என்னடா இப்போ முதலாவது நடந்து போனதால் அந்த நடக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருந்ததால் தான் அந்த ஷோர்ட்ஸை வந்து பாவிச்சது. அப்போ உண்மையில் நல்ல ஒரு பயணமாக இருந்துச்சு. ஒவ்வொரு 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 இடத்துலையும் வந்து தங்கி தங்கி நின்று எம்பெருமான வ- வழிபட போயிருந்தது. அப்போ முதலாவது நா முதலாவது தடவை கதிராம கந்தனை நோக்கி பாத யாத்திரையை மேற்கொண்டதால் பத்து நாள் நாங்கள் பத்து நாளில் போய் அங்கே சேரக்கூடிய மாதிரி இருந்தது. என்னென்னு சொன்னால் அந்த முதலாவது தரம் நடைபாதையில் ஈடுபடுகின்ற நம்முடைய பக்தாடியர்கள் யாராக இருந்தாலும் பத்தாவது நாள் தான் பதியில் கால் வைக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ஒரு ஐதீக கதை ஒன்று இருந்து கொண்டிருக்குது. அப்போ அதனால் நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் நின்று பத்தாவது நாள் பதியில் கால் வச்சு செல்ல கதிராம போயிட்டு அடுத்த நாள் முருகப்பெருமானை வழிபட்டு ஏழுமலை ஏறி வள்ளியம்மன் மலைக்கு போய் இப்படி நிறைய எல்லா விடயங்களையும் பார்வையிட்டிருந்தோம். உண்மையில் அது ஒரு சந்தோஷமான மறக்க முடியாத நாட்களாக இருந்தது. அப்போ அங்கே நிற்கும் போதே வந்து சஜிந்தனிட்டிருந்து அழைப்பு வந்திருந்தது. அப்போ ரெண்டு மூணு பேரும் கால் வந்தது. அப்போ பார்த்துட்டு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. சில நேரங்களில் அந்த நடந்து போகும்போது சில இடங்களில் அந்த நெட்வொர்க் கிடைக்கும் போது அந்த அலர்ட் வரும், இப்போ என்னென்ன மெசேஜ் வந்துருக்கு, கால் எந்த நம்பர்லேருந்து வந்துக்கு அப்படின்ற மாதிரி. அப்போ சஜிந்தனிட்டிருந்து அழைப்பு வந்திருந்தது. அப்போ எடுக்க முடியாத சூழ்நிலை. அப்போ அங்கே போயிட்டு கதிராமத்துக்கு போய் ரீச் ஆகிட்டுது. அங்கேருந்து நான் கோல் எடுத்து கதைச்சி இருந்தேன். கதைக்கும்போது உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான செய்தி. அப்போ எடுத்த உடனே சஜிந்தனுடைய அம்மா தான் பேசியிருந்தாங்க. மகன் எப்படி சுகமாக இருக்கீங்களா, நாங்கள் உங்களோட வீடியோலாம் பார்க்குறோம், நீங்கள் இப்போ கதிராமத்தில் நின்று கொண்டிருக்கீங்க. அப்போ வீடியோ பார்த்துட்டு அப்போ அவங்களும் கோல் அடிச்சிருக்காங்க. கோல் அடித்தேன், அப்போ முடிஞ்சால் எடுக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் பிரச்சனை பார்க்கும்போது எடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி சஜிந்தனுடைய அம்மா வந்து எனக்கு தெரிவிச்சிருந்தாங்க. ஓ அம்மா பிரச்சனை இல்லை, நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டேன், இன்னொரு சில வா நாட்களில் ஒரு வாரங்களில் வந்துடுவேன், சொல்லுங்கள் எப்படி சுகமாக இருக்கீங்களா, சஜிந்தன் எப்படி இருக்கார் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். அப்போ அந்த நேரங்களில் சஜிந்தனுடைய அம்மா சொன்னாங்க, சந்தோஷமாக இருக்கும், பிரச்சனை இல்லை, நாங்கள் கொழும்பு இருந்து இங்கே வந்துட்டோம். என்னோட உண்மையில் எனக்கு நல்ல ஒரு சந்தோஷமாயிடுது. அப்படி ஒரு அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. என்னென்னு சொன்னால் பல இன்னல்களுக்கு மத்தியில் பல கஷ்டங்களுக்கு மத்தியில் நாம் வந்து சஜிந்தனுடைய அந்த சிகிச்சைக்காக வேண்டி நம்மளுடைய உறவுகளின் ஆதரவோட ஒரு பெருந்திரளான ஒரு பெருந்தொகை பணத்தை வந்து சஜிந்தனுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்திருந்தோம். கிட்டத்தட்ட எழுபது லட்சம் ரூபாய்க்கு கிட்ட. அப்போ நல்லபடியாக அவர் குணமடைஞ்சு வாரதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி. அப்போ அந்த வகையில் அதை கேட்டோன்னே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்போ சஜிந்தன் இப்போ எப்படி இருக்காருன்னு கேட்டேன். பிரச்சனை இல்லைமான், நல்லபடியாக குணமாகி இப்போ சஜிந்தனை நாங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். வீட்டுக்கு கொண்டு வந்து இப்போ இரண்டு மூன்று நாட்கள் ஆகிட்டுது. இப்போ சஜிந்தனை வந்து ஆனால் தனிமைப்படுத்தி தான் வச்சிருக்கேன்னு சொன்னால் அந்த கிருமி தொற்று எல்லாம் வந்து கூட அதிகமாக இருக்கின்றதால இப்போ பக்கத்தில் வந்து மற்ற மற்ற நபர்களை வந்து விடுறதில்ல. நாங்களே வந்து இப்போ எல்லாருமே வந்து இப்போ போ பார்க்க போகிறதா இருந்தால் ஒவ்வொரு ஒரு ஆட்களாக தான் கொஞ்சம் சேஃப்டியாக தான் போகிறோம் நாங்கள், ஒரு நல்ல ஒரு சுத்தமாக. அப்போ சஜிந்தனை வந்து ஒரு தனியாக ஒரு இடத்துல ஒரு ஒரு ரூமில் வச்சிருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தாங்க. அது திரும்ப சஜிந்தன் கொடுத்தேன். சஜிந்தன் கதைச்சிட்டு அண்ணா வரும்போது கட்டாயம் முருகப்பெருமானுடைய அந்த திருநீறு அடுத்தது அந்த நூல் மாலைகள் வாங்கி வாங்கிட்டு சொன்னாங்க. வர்ற வேண்டுகோளை பாருங்க. அப்போ சரி கண்டிப்பாக நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். அப்போ பேசிட்டு வச்சதுக்கு பிறகு அடுத்து நம்ம ரஸ்ட்டு செரைட்டி ஓப்பன் பண்ணுற சம்மந்தமாக நம்ம நிறைய வீடியோக்குள்ளே பேசியிருந்தோம். அங்கே நிற்கும் போதே நமக்கு கிடைச்ச ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நம்மளோட ட்ரஸ்ட் வந்து பதிவு செய்யப்பட்டது தம்பி, உங்களுக்கு பதிவு செய்த அந்த இதெல்லாம் கிடைச்சிட்டு அப்படின்ற மாதிரி அங்கேருந்து அந்த சர்டிஃபிகேட் அந்த இதை வந்து பதிவு செய்த அந்த ரெஜிஸ்டர் அந்த எல்லாத்தையும் வந்து அனுப்பியிருந்தாங்க. Makkal Nayagan ஃபவுண்டேஷன் அப்படின்ற மாதிரி ட்ரஸ்ட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துட்டோம்.
அது வந்து உண்மையிலே எனக்கு ஒரு அது பெரிய ஒரு சந்தோஷம். அப்போ அடுத்தடுத்து நாம் அந்த பேங்க் டீட்டெயில்ஸும் வந்து கண்டிப்பாக வந்து இனி நாங்கள் திறப்போம். அந்த ட்ரஸ்ட்டுக்குரிய பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்போ குறிப்பாக தானே அது வந்து ப திறந்து எடுக்கணும். அதையும் வந்து நாங்கள் செய்வோம். அப்போ அதுவும் வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி. கதிர்காமம் இருந்து நான் இப்போ இரண்டு மூணு நாட்கள் இப்போ வீட்டை வந்துட்டேன். வீட்டை வந்ததுக்கு பிறகு இங்கே வந்து எங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் ஆலயத்திலையும் வந்து பிரம்மாண்டமான முறையில் திருவிழா வந்து இடம்பெற்றது. அப்போ இங்கே வந்த உடனே அப்போ இதையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது திருவிழாவையும். அப்போ இந்த அந்த பக்கமாக இருக்குது இந்த பிள்ளையார் ஆலயம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்க நீங்களாக இருந்தால் சதீப் பிளாக் அப்படிங்கிறத யூடியூப் சேனலில் பாருங்கள். அதுவும் வந்து பிரம்மாண்டமான ஒரு ஆலயம் அந்த பக்கமாக இருக்குது. நாம் வந்து போன வருடம் அந்த மக்கள் நாயகன் யூடியூப்பில் வந்து பதிவேற்றி இருந்தோம். ஒரு வித்தியாசமான முறையை வழிபாடு, மலையிலிருந்துலாம் பால் வழியும் அப்படி அதை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போ அதோடு சேர்த்து இப்போ அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ கதிர்காம கந்தனுடைய வரு வழிபாடு இப்போ நடந்து முடிஞ்சுது. அடுத்தது இப்போ நிறைய பேர் நம்மளுடைய மட்டக்களப்பில் இருந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க, மண்டூர் நம்முடைய முருகன் ஆலயம் எப்போ கதவு திறக்கிற, அது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம். மண்டூர் முருகன் ஆலயமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டாம் மாதம் பதினெட்டாம் தேதி ஆரம்பமாகி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்பதாம் மாதம் ஏழாம் தேதி முடிவடைய இருக்கின்றது தீர்த்த உற்சவத்துடன். அப்போ இந்த ஆண்டுக்கான உற்சவ கோலமும் அப்போ அதுலேயும் வந்து இந்த வீடியோ பார்க்குற நம்முடைய உறவுகளாக இருந்தால் கண்டிப்பாக வந்து வருகை தந்து எம்பெருமானுடைய அருளையும் அருள் கடாட்சத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. அப்போ இந்த வீடியோ பார்க்குற மூலமாக நீங்கள் நீங்களும் அறிஞ்சு கொள்வீங்க. இந்த வீடியோக்குள்ளே உங்களுடைய உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போ எட்டாம் மாதம் பதினெட்டாம் தேதி ஆரம்பமாகி ஒன்பதாம் மாதம் ஏழாம் தேதி அப்போ முடிவடைய இருக்கின்றது. அடுத்தது ஜோதிலிங்கம் அண்ணா, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ஜோதிலிங்கம் அண்ணா. அப்போ அவருடைய அந்த வீடு வேலை பணிகளும் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அப்போ அன்றைய தருணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் இருந்து சிவகுமார் மாமாவினுடைய ஃபெமிலி வந்து வந்திருந்தாங்க. தருணி அக்கா, ருக்ஷி, அடுத்தது டச்சு அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க நேரடியாகவே. வேலை திட்டங்கள்லாம் எப்படி போகுது, ஜோதிலிங்கம் அண்ணாவை தான் அவங்களுடைய பார்க்குற ஒரு ஆசையாக இருந்தது. அப்போ நானும் வந்து அங்கே அழைச்சிட்டு போயிருந்தேன். அங்கே அழைச்சிட்டு போன அன்றைய நாள், அந்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமார் மாமாவினுடைய பிறந்த நாள். அப்போ அன்றைய தருணம் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காக வேண்டி நான் எனக்கு தெரியும் சிவகுமார் மாமாவினுடைய பிறந்த நாள் டேட். அப்போ ஒரு நாலு அஞ்சு நாட்களுக்கு முன்பாகவே கேக் கொண்டு வேண்டி வச்சுருந்தேன். ஏன்னா அந்த குடும்பத்தோடு சேர்ந்து பட்டணும் அப்படின்றதுக்காக வேண்டி. அப்போ தருணி அக்கா அவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது, இப்போ இப்படி எனக்கு பிறந்த நாளை தெரியுமா தெரியாதா அப்படின்ற மாதிரி. அப்போ நான் வந்து இப்படி சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக வந்து கேக் வெட்டணும் அக்கா அப்படின்ற மாதிரி. அப்போ ருக்ஷாயினி, அடுத்தது டச்சு அவங்கள்ட்டெல்லாம் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக அவங்களோட அப்பாவுக்கு கேக் வெட்டணும், வாங்க எல்லோரும் சேர்ந்து ஒருமிக்க வெட்டுவோம்ண்டு. அப்போ அந்த வகையில் அவங்களோட இணைஞ்சு நாங்கள் அங்கே போய் ஜோதிலிங்கம் அண்ணா, அடுத்தது தேவி அக்கா, பக்கத்தில் இருக்கிற உறவுகள் எல்லாரோடையுமே வந்து போய் இணைஞ்சு அந்த கேக்கையும் வந்து வெட்டி கொண்டாடி இருந்தோம். அது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே. ஏனென்று சொன்னால் புலம்பெயர்ந்த நாட்டில் பல கஷ்டங்களுக்கு பல இன்னல்களுக்கு மத்தியில் அங்கே இருந்து கொண்டு வேலை செய்து கொண்டு அங்கே இருக்கக்கூடிய அங்கே அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தில் ஒரு சில பணத்தை வந்து சேகரித்து அப்போ இங்கே வந்து நம்முடைய உறவுகளுக்காக அனுப்பி கொண்டிருக்காங்க. அப்போ நாம் வந்து இப்போ அவங்களுக்கு செய்கிற கைமாறுன்னு சொன்னால் இப்படியான ஒரு சந்தோஷமான ஒரு ஏற்பாடுகள் தான். அப்போ அந்த வகையில் அப்போ அதையும் வந்து நாங்கள் வீடியோ எடுத்திருந்தோம். ஆனால் இப்போ அன்றைய நாள் அன்று நைட்டே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு விடியச்சாமம் ஒரு நாலு மணி அஞ்சு மணி போல் எங்களுக்கு பஸ் இருந்தது களுவாஞ்சிக்குடியிலிருந்து உகந்தை நோக்கி பயணிக்கிறதுக்காக வேண்டி. அப்போ அன்றைய நாள் எனக்கு அந்த வீடியோ வந்து போட்டுக்கொள்ள முடியாமல் போயிட்டுது. அண்ட் அங்கே போனதுக்கு பிறகு நெட்வொர்க் பிரச்சனை, அடுத்தது அங்கே போனதுக்கு பிறகு அந்த வீடியோக்கள் சம்மந்தமாக போடணும். அப்போ மற்றது வந்து இங்கே எடுத்த அந்த வீடியோ வந்து மெமரியில் ஏற்றி வச்சுட்டேன். அப்போ அந்த வீடியோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வரும். இப்போ அவங்களோட பிறந்தநாள் வந்து நடந்தது ஆறாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி, இப்போ ஏழாம் மாதம் இப்போ போய்கொண்டிருக்குது. அப்போ அந்த வீடியோவும் வரும். அப்போ அதுக்கும் வந்து நம்முடைய உறவுகளை தெரியத்தானே வேணுன்றதுக்காக வேண்டி இப்போ சொல்லிக்கொள்கின்றேன். அப்போ அப்படியாக அந்த நிகழ்வுலாம் இடம்பெற்றது. அப்போ அதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கியூஎம் ஃபவுண்டேஷனுடைய ஸ்தாபகர் கண்ணனங்கள், அடுத்தது ஜீவ ஊற்று அன்பின்கிறதுடைய ஸ்தாபகர் ஜெஜீவன் அண்ணாங்களெல்லாம் இணைஞ்சு நாங்கள் நிறைய வீடுகளை வந்து கட்டியிருந்தோம். நிறைய வீடுகளுக்கு வந்து அடிக்கல் நாட்டியிருந்தோம். அப்போ அது சம்பந்தமான வீடியோக்கள்லாம் கண்டிப்பாக வரும். அதுக்கிடையில் இடம்பெற்ற ஒரு அடிக்கல் நாட்டு விழா அந்த வீடியோ வந்து போட்டுக்கொள்ளலாம் போயிட்டுது. இப்போ எஸ்கியூஎம் ஃபவுண்டேஷனுடைய ஸ்தாபகர் கண்ணனங்கள் வந்து இப்போ கனடாவுக்கு போயிட்டாங்க. அவங்களும் வந்து எட்டாம் மாதம் அப்படி ஒன்பதாம் மாதம் அப்படி திரும்ப நம்முடைய இலங்கைக்கு திரும்ப வருவாங்க. சில சில அந்த வேலைப்பளுக்கள் அவங்களுக்கு இருக்குது இங்கே வந்து நம்முடைய உறவுகளுக்காக வேண்டி செய்கிறதுக்காக வேண்டி. அப்போ அந்த வீடியோக்களும் வரும். இப்போ அடுத்தது நாங்கள் இந்த ஒரு ஓரமாக நின்று கொண்டு இருக்கோம். அப்போ இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டேன். அப்போ மாடுகளை பார்க்குறதுக்கு வந்தேன்னா மாடுகள்லாம் பார்த்துட்டு நின்று தான் இந்த ஓரமாக வந்து இந்த வீடியோக்களை வீடியோ வந்து நான் பதிவு செய்து கொண்டிருக்கேன். அப்போ நம்முடைய மாட்டையும் இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ நமக்கு வந்து பசு மாடு வந்து ஒரு ஏழு எட்டு கிடக்குது. இப்போ அதையும் வந்து பார்த்துக்கொள்கிற, இந்த வீடியோ எடுக்கிற, இப்படி சின்ன சின்ன வேலைகள் அப்படி செய்து கொண்டிருக்கோம். அப்போ நம்மளோட மாடுகள்லாம் வந்து இந்த அந்த பக்கமாக அந்த மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. இந்த அந்த இடத்துல தான் நிற்கிது மாடுகள் எல்லாம். அதுக்குள்ளே வந்து இதெல்லாமே வந்து நம்மளோட மாடுகள் இல்லை, எல்லாமே வந்து இதுக்குள்ளே வந்து நம்மளோட மாடு கண்டு எல்லாமே வந்து ஒரு ஏழு எட்டு அப்படி தான் இருக்குது நமக்கு. இனி இங்கே இருக்கக்கூடிய மற்ற மற்ற உறவுகள்ற பசுக்கள் தான் இது. இந்தா அந்த பக்கமாக ஒரு ஐயா வந்து அந்த மாடு மேய்ச்சி கொண்டிருக்கார். இந்த பக்கம் மாடுகள் மேய்ஞ்சி கொண்டிருக்குது. அப்போ இது வந்து இப்போ கோடை நேரம் அப்படின்றதால இப்போ இந்த இடத்துல இருந்து இப்போ மாடுகளை எல்லாமே வந்து இந்த பக்கமாக தான் தட்டிட்டு போகிற, அந்த பக்கமாக அப்படியே தட்டிட்டு போய் அந்த ஓரமாக வந்து ஆறு போய் கொண்டிருக்குது நீர்நிலை. அப்போ அங்கே தான் அந்த மாடுகளுக்கு வந்து தண்ணி கொடுக்குறேன். இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ இந்த டைமில் வந்து வேள வேளாண்மை செய்ய மாட்டாங்க. அதாவது இப்போ கோடை நேரங்களில் இந்த பூமி செய்ய முடியாது, மாறி நேரத்தில் தான் செய்கிற உருவம் செய்கிற பூமி இது. அப்போ அதனால் இந்த நேரங்களில் வந்து இந்த இடத்த வந்து மாடுகளை மேய்ச்சிட்டு அந்த பக்கமாக தான் கொண்டு தண்ணி கொடுத்துட்டு இப்போ இரவில் பின் நேரங்களில் வந்து காலையில் அடைக்கிறேன். இப்போ அதோட இப்போ மாறி நேரங்களில் வந்து இந்த இடத்த வந்து மாடு மேய்க்க முடியாது. ஏண்டா இது வந்து உருவம் செய்கிற பூமின்றதால இப்போ மாறி நேரங்களில் வந்து இந்த இடத்த வந்து பயிர் செய்வாங்க. பயிர் செய்வது இப்போ நம்ம அந்த காட்டு பக்கம் இப்போ நம்ம சில வீடியோக்குள்ளே காட்டியிருந்தோம் அந்த மலை பிரதேசங்கள் அந்த பக்கமாக தான் மாடுகளை வந்து வலையை போட்டுட்டு இப்போ வளர்த்து கொள்கிற. சரி ஓகே எம்என்எஃப் நாக்கு வந்த சரி, ஓகே எம்என்எஃப், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சு கொள்கின்றேன். அதோட வந்து அங்கேருந்து வரும்போதே நம்முடைய உறவுகளுக்காக வேண்டி என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த திருநீறு, முருகப்பெருமானுடைய திருநீறு, அடுத்தது நூல், அடுத்தது மாலைகள்லாம் வந்து கொண்டு இருந்தோம். அப்போ நிறைய உறவுகள் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு வேணும் எங்களுக்கு வேணுமென்று. கண்டிப்பாக அந்த பக்கத்தில் இருந்த நம்முடைய உறவுகளுக்கு, தேடி வந்த உறவுகளுக்கு கொடுத்துருந்தோம். என்னடா கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் இருந்தெல்லாம் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கும் தாங்க எங்களுக்கும் தாங்கண்டு. அப்போ நான் இங்கே மட்டக்களப்பில் இருந்து கொண்டு இருக்கேன். அப்போ அங்கே கொண்டு தாரது எல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டம் தானே என்ற மாதிரிலாம் கதைச்சிருந்தோம். அப்போ அந்த வகையில் இங்கே இந்த கையில் கட்டிக்கிறதும் இப்போ கதிர்காம கந்தனுடைய இந்த நூல் தான். சரி, ஓகே, எல்லாருக்கும் சேர்ந்து வேண்டி இருக்குது. எல்லாருக்கும் முருகப்பெருமானுடைய அருளும் அருட்கடாட்சியும் கிடைக்க பிரார்த்திச்சு கொள்கின்றேன். மீண்டும் நம்மளுடைய முருகப்பெருமான், அதாவது மண்டூர் ஆலயம் வந்து இன்னொரு சில வாரங்களில் வந்து ஆரம்பிக்கும். அதையும் வந்து அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் கண்டிப்பாக வந்து நம்மளுடைய உறவுகளுக்காக தெரியப்படுத்துவேன். அப்போ இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிச்சு கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஏதாவது பிழைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. நான் ஏதாவது பேச மறந்திருந்தால். அப்போ நீங்கள் இப்போ கதிர்காம வீடியோ இது வரைக்கும் நம்ம கதிர்காம பார்க்கல, இந்த ஆண்டு நம்ம போகவில்லை அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்களா இருந்தால் நம்முடைய மக்கள் நாயகன் இப்போ யூடியூப் சேனலில் அந்த பிளேலிஸ்ட்டில் கதிர்காமம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீரிஸ் அப்படிங்கிற மாதிரி அடித்து போட்டிருக்கின்றேன். நீங்கள் அனைத்து விடயங்களையுமே பார்க்கலாம். உதாரணத்துக்கு இப்போ உகந்தையில் இருந்து கதிர்காமம் வரைக்கும் நம்ம நடந்து போகிறதுலேருந்து அங்கே என்னென்ன நிகழ்வு இடம்பெறுது எல்லாமே வந்து பார்க்கலாம். அப்போ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நாங்கள் அப்படியே போயிட்டு அந்த பக்கமாக சைக்கிள் இல்லாமல் வந்து சைக்கிளை வச்சு விட்டு வந்து சைக்கிள் அப்படியே போவோம். அப்போ இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய்.